அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னிராசி அன்பர்களுக்கு உங்க ஒரிஜினல் முகம் என்ன, உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, நீங்க யாருங்கிறத பத்தி தான் இந்த பதிவில் தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். இது பார்ட் 3க்கான வீடியோ. ஏற்கனவே பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ நம்ம சேனல்ல பதிவிட்டிருக்கோம். அந்த வீடியோ ரொம்ப நல்லா இருக்குன்னு நிறைய பேர் கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. அந்த வீடியோக்கான லிங்க் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. உண்மையிலேயே ரொம்ப பயனுள்ள பதிவாகவும் உங்க வாழ்க்கையில நல்ல திருப்பு முனையை உண்டாக்கக்கூடிய பதிவாகவும் அந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் 2 3 4 பாதங்கள், ஹஸ்தம் 1 2 3 4 பாதங்கள், சித்திரை 1 2 பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கன்னிராசி மற்றும் கன்னி லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் தான். பொறுமைக்கு உதாரணமா சொல்லக்கூடிய ராசி இந்த கன்னிராசி. கால புருஷ தத்துவத்தின்படி 6வது ராசி கன்னிராசி. ருணரோக சத்ருஸ்தானம் இந்த 6ஆம் பாவகம். இவங்களை சுற்றி உள்ளவங்க இவங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் கொடுத்தாலும் சரி, சுத்தி உள்ளவங்க இவங்களை பத்தி எவ்வளவு தப்பா பேசினாலும் சரி, எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு வாழ்க்கைய வாழணும் அப்படிங்கிற சகிப்புத்தன்மையோட வாழக்கூடியவங்க யாருன்னா கன்னிராசிக்காரங்க தான். ஒரு கணவன் மனைவிக்குள்ள கன்னிராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்துல முடிஞ்ச வரைக்கும் கன்னிராசிக்காரங்களால பிரிவுங்கிறது வரவே வராது. ஏன்னா சண்டையை சமாதானமா மாத்தி சாமர்த்தியமா வாழ்க்கை நடத்தக்கூடிய ராசி இந்த கன்னிராசின்னு சொல்லலாம். பொதுவா கன்னியோட கும்பமும் மேஷமும் ஒத்து போகாது. ரிஷபம், மீனம், தனுசு, மகரம், கடகம் எல்லாமே நல்லா ஒத்து போகும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச ராசின்னு சொல்லலாம். ஏன்னா புதன் பெருமாளுடைய அவதாரம். அப்பேற்பட்ட பெருமாளால மிகவும் சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளப்பட்ட ராசி கன்னிராசி. கன்னிராசியில புதன் உச்சம் பெறுகிறார். ஒரு புத்திக்காரகன் புதன் உச்சம் பெறுவதனால ரொம்ப கூர்நோக்கு சிந்தனைகள்ங்கிறது இவங்களுக்கு அதிகமா இருக்கும். தொலைநோக்கு பார்வைங்கிறது அதிகமா இருக்கும் இவங்களுக்கு. எந்த விஷயம் செய்யக்கூடாது, எந்த விஷயம் செய்யணுங்கிற விஷயத்த யோசிச்சு செய்யக்கூடிய அமைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. கன்னிராசி அன்பர்களோட நம்ம எங்கேயாவது வெளியூர் டிராவல் போறோம், இல்லை கன்னிராசி அன்பர்களோட சேர்ந்து ஏதோ ஒரு விஷயம் நீங்க ஒரு வேலை ஒன்று பண்ண போறீங்க அப்படின்னா தைரியமா இருக்கலாம். ஏன்னா தவறுகள் பெருசா எதுவும் நடக்காது. அதே நேரத்துல அந்த தவறுகள் நடக்காத அளவுக்கு பார்த்துக்கக்கூடிய அமைப்பும் இவங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். குடும்பத்தின் பாரத்தை சுமக்கும் ராசி கன்னிராசி. குடும்பத்துல இருக்கும் ஒவ்வொருவரும் பாராட்டக்கூடிய ராசி கன்னிராசி. கன்னிராசியில இருக்கவங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப ரொம்ப பெஸ்டா இருக்கும். வாழ்க்கையை எப்படி வாழணும், எப்படி எந்த விஷயத்த செய்யணும், என்னென்ன மாதிரி நம்ம யோசிக்கணும் அப்படிங்கிற தொலைநோக்கு பார்வை இவங்களுக்கு அதிகமா இருக்கும். ஒரு சில பேர் ப்ரெசண்ட்டை பத்தி அதிகமா யோசிச்சுட்டு இருப்பாங்க, ஒரு சில பேர் ஃபியூச்சரை பத்தி அதிகம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்ன பண்ணணும், நாளைக்கு என்ன பண்ணணுங்கிற கரெக்டான விஷயத்த கண்டிப்பா இவங்க யோசிப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் மனசுல பட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவா பேசக்கூடியவங்கன்னே சொல்லலாம். முக்கியமா இதுல இவங்களை பாராட்டியே ஆகணும். என்ன ரீசன்னு பாத்தீங்கன்னா, யாருடைய வம்பு தும்புக்கும் செல்லாதவங்க கன்னிராசி அன்பர்கள். வாழ்க்கையில போராடி ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கன்னிராசிக்காரங்க. குடும்பஸ்தானாதிபதியா இவங்களுக்கு சுக்கிரன் வருவதனால குடும்பத்தின் மீது அதிக ஆசையும் ஆர்வமும் அக்கறையும் அதிகம் இருக்கும். குடும்பத்தின் மீது ஒரு ஏக்கம் இருக்கும்னே சொல்லலாம். எல்லாரும் நம்மளை பார்த்து பேசணும், நம்ம கிட்ட அக்கறையா இருக்கணும், நம்மளுக்கு நிறைய மரியாதை கொடுக்கணும், நம்மளை பற்றி அடுத்தவங்க யோசிக்கணும், நம்மளை பற்றிய சிந்தனைகள் வேண்டும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் அதிகம் இருக்கும். ஏன்னா இவங்க கரெக்டாக இருக்கிறதுனால அந்த கரெக்டான எதிர்பார்ப்பும் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சனி பகவான் உச்சம் பெறும் ராசி இந்த துலாம் ராசி. அதனால குடும்பத்தில் உள்ளவங்களுடைய ஆயுள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக இவங்க அதிகம் போராடுவாங்க. கன்னிராசிக்காரங்க குடும்பத்தில் இருந்தாங்கன்னா நம்ம ஆயுளுக்கு தைரியமாக இருக்கலாம்னு சொல்லலாம். ஆன்மீக நாட்டம் அதிகமாக உடையவங்க. அதே நேரத்தில் அதை ஆடம்பரமாக வெளியில காட்டாதவங்கன்னே சொல்லலாம். எதிலுமே ஒரு துணிவு உண்டு. எதை எடுத்தாலும் சிறப்பாக செஞ்சு முடிக்கலாம் அப்படிங்கிற தெம்பும் உண்டு கன்னிராசி அன்பர்களுக்கு. அடுத்து மூன்றாம் வீடு முயற்சி ஸ்தானம், செவ்வாய் பகவானுடைய வீடு இது, விருச்சக வீடு. அதனால உடன் பிறந்தவர்கள் மேல இவங்களுக்கு நல்ல அபிப்பிராயம் இருக்கும். உடன் பிறந்தவர்களுக்காக வாழ்க்கையில எந்த விதமான ஹெல்ப் கேட்டாலும் செய்யக்கூடிய அமைப்பு கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. அடுத்து நான்காம் பாவகம் சுகத்தாயார் ஸ்தானம், தனுசுமனை, குரு பகவானுடைய வீடு. இந்த சுகஸ்தானாதிபதி குருவா இருக்கும் காரணத்தினால கணவனுக்கும் சரி அம்மாவுக்கும் சரி அட்வைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு இவங்க இருப்பாங்க. எதையும் துணிந்து செய்யக்கூடிய தைரியம் இவங்களுக்கு அதிகம் உண்டு. வீட்டுக்கு தேவையான ஒவ்வொரு பொருளையும் பார்த்து பார்த்து வாங்கக்கூடிய அமைப்பையும் சரி, அதை பத்திரமா பாதுகாக்கக்கூடிய அமைப்பும் சரி இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அதிகம் உண்டுன்னே சொல்லலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம், மகர வீடு, சனி பகவானுடைய வீடு, செவ்வாய் உச்சம் பெறும் வீடு. அடிக்கடி டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அடிக்கடி சாப்பாடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உண்டாகும். உடல் மீது அக்கறை எடுத்துப்பாங்க. அதே நேரத்துல என்னதான் அக்கறை எடுத்துக்கிட்டாலுமே உடல் நலத்துல சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகும். அடுத்து ஆறாம் வீடு ருணரோக சத்ருஸ்தானம், கும்ப வீடு. இந்த ருணரோக சத்ருஸ்தானாதிபதி சனி பகவான்கிறதுனால யாரும் தன்னுடைய வளர்ச்சியையும் சரி தன்னுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டையும் சரி அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணவே கூடாது. நீங்க சொல்ல சொல்ல என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவான சில விஷயங்கள் உங்களை சுற்றி நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகம் உண்டு. அடுத்து ஏழாம் வீடு கலத்தரஸ்தானம், குரு பகவானுடைய வீடு இது. திருமணத்துக்கு பின்பு மீனராசியா இருந்தாலும் சரி கன்னிராசியா இருந்தாலும் சரி இருவருடைய வாழ்க்கையும் நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயமும் யோசிச்சு செய்யணும். காதல் திருமணம் செஞ்ச கன்னிராசி அன்பர்கள் கண்டிப்பா திருமணத்துக்கு பிறகு ரொம்ப நல்லா இருப்பாங்கன்னு சொல்லலாம். அடுத்து எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானம், மேஷ வீடு இது. சூரியன் உச்சமடையக்கூடிய வீடு இது. மேலதிகாரிகள் உங்களுக்கு என்னைக்குமே ஏட்டிக்கு போட்டியா சில விஷயங்களை செய்வாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க.
நீங்க தேவையில்லாத விஷயங்கள்ல உங்களை மூக்க நுழைக்க வச்சு உங்களை அசிங்கப்படுத்துவாங்க, உங்களை அவமானப்படுத்துவாங்க, காயப்படுத்துவாங்க. நீங்க செய்யறது தவறு அப்படின்னு அடிக்கடி சுட்டி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. இதிலிருந்து நிரந்தர விடுதலை பெற சூரிய பகவான் வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். கன்னிராசி அன்பர்கள் அதிகமா வணங்க வேண்டிய கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருக்கழுங்குன்றம் வேதகிரீஸ்வரர் ஆலயம், கழுகுமலைன்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்கும், மனசுக்கு நிம்மதிங்கிறது நிச்சயம் கிடைக்கும். அதே மாதிரி தஞ்சாவூர் மாவட்டம் ஆதலூர் அப்படிங்கிற 108 திவ்யசேஷங்கள்ல ஒரு கோவில். இந்த ஆதலூர் கோவிலுக்கு கன்னிராசிக்காரங்க போயிட்டு வர்றதுனால மனத்தெம்பும் நிம்மதியும் நிச்சயம் கிடைக்கும்னே சொல்லலாம். அதே மாதிரி 9ஆம் வீடு பாக்கிய தந்தை ஸ்தானம், சுக்கிர பகவானுடைய வீடு ரிஷபமனை. தந்தை கிட்ட இருந்து நிறைய எதிர்பார்ப்புகள் இவங்களுக்கு இருக்கும். இவங்க யாருக்கிட்ட அடிச்சுக்கிட்டு பேசாம இருந்தாலும் தந்தை கிட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் பேசக்கூடிய அமைப்பு உண்டு. சில நேரத்துல தந்தையை தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்கக்கூடிய அமைப்பும் இவங்களுக்கு உண்டு. குடும்ப சொத்து விவகாரங்கள் பிரச்சனைகள் எல்லாத்துலயுமே இவங்க எடுக்கிறது தான் முடிவா இருக்கும். இவங்க என்னைக்குமே தன்னுடைய சரிசமமான பங்கை யாருக்கும் விட்டு கொடுத்துடவே மாட்டாங்க. எதிலுமே ஒரு கர்வமும் எதிலும் ஒரு நாட்டமும்ங்கிறது அதிகமா இருக்கும் இவங்க கிட்ட. அதே மாதிரி 10ஆம் வீடு மிதுன வீடு, புதன் பகவானுடைய வீடு. வேலைங்கிறத கிளியரா பண்ணுவாங்க, ரொம்ப யோசிச்சு பண்ணுவாங்க. அந்த எந்த விதமான தவறுகளும் பெருசா இருக்காது. ஒவ்வொரு விஷயம் செஞ்சாலுமே கலை கச்சிதமா பார்த்து பார்த்து செய்வாங்க. 10 பேர் இருக்கிற இடத்துல இந்த கன்னிராசி அன்பர்கள் ஒருத்தவங்க இருக்காங்கன்னா இவங்க வேலையை சரியா இவங்க முடிச்சிருவாங்க. அந்த 10 பேரையும் கரெக்டா இவங்க வேலையை வாங்கிடுவாங்கன்னே சொல்லலாம். 11ஆம் வீடு லாபஸ்தானம், கடக வீடு, சந்திர பகவானுடைய வீடு. சிந்தனைகள்ங்கிறது அதிகமா கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. குரு இங்க உச்சம். அதனால அந்த சிந்தனைகளில் குரு பகவானுடைய அமைப்பு இருக்கிறதுனால எதையும் யோசிச்சு செய்யணும், எதையும் கரெக்டா செய்யணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இவங்களுக்கு அதிகம் இருக்கும். எதிர்பார்ப்பில் ஏமாற்றம் ஏற்படாத எதிர்பார்ப்புங்கிறது இவங்களுக்கு பெருசா இருக்கவே இருக்காது. ஏன்னா இவங்க நேர்மையா இருக்கிறதுனால பல ஏமாற்றங்களை இவங்க நேரடியா சந்திப்பாங்க. அடுத்து 12ஆம் வீடு சூரிய பகவானுடைய வீடு, சிம்ம மனை. ஸோ எந்த ஒரு விஷயத்துக்குமே சரி அடுத்தவங்களுடைய உதவிங்கிறது வரலாமே தவிர தன்னுடைய மேலதிகாரி மேலே உள்ளவங்களுடைய உதவியை எதிர்பார்க்கும் போது அதுல சின்ன மைனஸ்ங்கிறது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. விரய செலவுகள்ங்கிறது ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. எதையுமே யோசிச்சு செஞ்சா வெற்றி உண்டு. சற்று கோபக்காரங்களா இருப்பாங்க. எந்த விஷயத்த செய்யணும் எந்த விஷயத்த செய்யக்கூடாதுங்கிறத யோசிக்க மாட்டாங்க. பிடிச்சா ஒரு விஷயத்த தைரியமா இறங்கி செஞ்சிருவாங்க. அதுக்காக எந்த ஒரு சின்ன சலனமும் ஏற்படுத்திட்டு இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி செய்யற விஷயத்த ரொம்ப கரெக்டா டீசெண்டா கிளியரா செஞ்சு முடிப்பாங்க. அதுல திருப்தி ஏற்படணும், எந்த விதமான மன வருத்தமும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. விடாமுயற்சிங்கிறது அதிகம் இருக்கும். எந்த ஒரு செயலிலும் நீதியும் நேர்மையும் கரெக்டா இருக்கும். யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. யாருடைய பிரச்சனையிலும் பெருசா தலையிட மாட்டாங்க. ரொம்ப யோசிச்சு கிளியரா வேலை செய்வாங்க. அதே நேரத்துல மன வருத்தம்னு வந்துருச்சுன்னா பெரிய சண்டையெல்லாம் போட மாட்டாங்க. இவங்க அப்படியே ஆட்டோமேட்டிக்கா நகர்ந்து வந்துருவாங்க. முக்கியமா ஒரு விஷயம் கன்னிராசி அன்பர்களுக்கு, நீங்க கத்துக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. உலகத்தை அவ்வளோ ஈஸியா நம்பிடாதீங்கிறத தான் முக்கியமா சொல்றோம். நீங்க வளர வளர உங்க குடும்பமும் சரி, உங்க பொருளாதாரமும் சரி நிச்சயமா வளரும். எப்படி ஒரு அம்பானி முக்கிய பெரிய ஆளா ஆனாரோ அதே மாதிரி தான் நீங்களும். நீங்க வளர்றது மட்டும் இல்லாம நீங்க வளரும் போது உங்க சமுதாயத்தையும் குடும்பத்தையும் சேர்த்து வளர்ப்பீங்க. உங்களால முடிஞ்ச நல்லது நிறைய செய்வீங்க. யாருக்கும் இல்லைங்கிற வார்த்தையை சொல்ல மாட்டீங்க. நம்பி வந்தவங்களுக்கு உதவக்கூடிய மனம் உங்களுக்கு அதிகம் உண்டுன்னே சொல்லலாம். முக்கியமா மனசுல எதையும் வச்சுக்க மாட்டீங்க. ஓப்பனா பேசுவீங்க. அதுவே உங்களுக்கு பிரச்சனையானாலுமே அதை பத்தி கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னா உங்க மனசுல பெருசா பாரத்தை வச்சுக்க மாட்டீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச செயலை அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுப்பீங்க. பிறர் மனம் புண்படாத மாதிரி வாழ்வீங்க. பணம்ங்கிறதுக்கு நாம அடிமை இல்லைங்கிறத அதிகமா நீங்க உணருவீங்க. ஆன்மீக வழிபாடு அதிகப்படுத்த அதிகப்படுத்த உங்களுடைய 50 வயதுக்கு மேல எல்லா கன்னிராசி அன்பர்களுக்கும் ஆன்மீக வழிபாடுங்கிறது அதிகரிக்கும். கன்னிராசியில சுக்கிரன் நீச்சமாறதுனால, புதன் உச்சமாறதுனால பண விஷயத்துல மட்டும் கராரா இருக்கிறது எப்பவுமே உங்களுக்கு நல்லதுன்னே சொல்லலாம். வீரமும் விவேகமும் கூடிய வாழ்க்கை அதிகமா உடையவங்க நீங்க. சிந்திச்சு செயல்பட்டா வெற்றி உறுதி. உங்களுக்கு இன்னமும் சுவாரஸ்யமான உங்க வாழ்க்கை பற்றிய நிறைய முக்கியமான தகவல்கள் அடுத்த பார்ட்ல கொடுக்குறோம். அந்த வீடியோவை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.